உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் தனசேகரன். இருபத்தி எட்டு நாள் பயிற்சியில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பதிமூணாவது நாள் பயிற்சிங்க. தலைப்பு, உங்களுடைய அனைத்து விருப்பங்களையும் மெய்யாக்குங்கள். உங்களுடைய அனைத்து விருப்பங்களையும் மெய்யாக்குங்கள். கற்பனை தான் உண்மையான மந்திர கம்பளம்னு சொல்கிறாங்கங்க. கற்பனை தான் உண்மையான மந்திர கம்பளம்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம இந்த பன்னிரெண்டு நாள் பயிற்சியில் நம்ம எல்லா பொருட்களுக்கும் எல்லா சூழலுக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே வந்தோம் இல்லைங்களா? இது வந்து நம்மளை இந்த பன்னிரெண்டு நாள் பயிற்சியை நீங்கள் மிகச்சரியாக கடைபிடிச்சு இருந்தீங்கன்னா ஒரு அற்புதமான பேஸ் மட்டத்தை நீங்கள் அமைச்சிருப்பீங்க, அடித்தளத்தை அமைச்சிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி ரொம்ப உற்சாகமான நாள். இன்று முதல் இந்த மாயாஜாலமான பயிற்சி நம்ம என்ன பண்ண போகிறோம், மாயா சக்தியை மாயாஜால சக்தியை பயன்படுத்தி உங்களுடைய கனவுகள், ஆழ் விருப்பங்கள், லட்சியங்கள் எல்லாத்தையுமே மெய்யாக்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி நாள் பயிற்சிங்க. நீங்கள் முழுமையாக இந்த பன்னிரெண்டு நாள் பயிற்சியில் முழு ஈடுபாட்டோட முழு நன்றி உணர்வோடு நீங்கள் பயிற்சி எடுத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு மாபெரும் இடத்த நீங்கள் இப்போ அடைஞ்சிருப்பீங்க. அது உங்களை வேறு நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கும். ஸோ இப்போ நாம் அதிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஆழ் விருப்பங்களை எப்படி நாம் மெய்யாக்குறது அப்படின்றத பார்க்க போகிறோம். எப்படி நம்ம ஆழ் விருப்பங்களை மெய்யாக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய காலம் முதலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் முதற்கொண்டு பார்த்திங்கன்னா ஒன்று நடக்கிறதுக்கு முன்னாடியே நன்றி சொல்கிற பழக்கம் வந்து ஏற்கனவே இருந்திருக்குதுங்க. உதாரணத்துக்கு மாரியம்மன் கோயிலுக்கு வந்து கூழ் ஊற்றுவாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை வரணுன்றதுக்காக முன்னாடியே மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் ஊற்றுவாங்க. அதே மாதிரி நிறைய இயற்கை சீற்றம் எதனா வந்துருச்சு, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுச்சுன்னா சாமி கோபமாயிடுச்சு, அதை சாந்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பொங்கல் வைப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான நடைமுறைகள் வந்து உலகம் முழுக்க இருந்திருக்குது. அப்போ அப்படி பார்த்திங்கன்னா நிறைய அமெரிக்கா செவ்விந்தியர்களாகட்டும், ஆப்பிரிக்க பழங்குடியினராகட்டும் மழை நடனம்னு செய்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி நன்றி உணர்வோடு இருந்தோம்னா அது நிச்சயமாக நடக்கும் அப்படின்றது தாங்க உண்மை. நன்றி உணர்வு என்பது உங்களால் ஒன்றை பெற முடிவதற்கு முன்பு உங்களிடம் இருக்க வேண்டிய ஒன்றே தவிர அது நிகழ்ந்த பிறகு செய்ய வேண்டிய ஏதோ ஒன்று அல்ல. நன்றி உணர்வு என்பது உங்களால் ஒன்றை பெற முடிவதற்கு முன்பு உங்களிடம் இருக்க வேண்டிய ஒன்றே தவிர அது நிகழ்ந்த பிறகு செய்ய வேண்டிய ஒன்று அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒத்தவை ஒத்தவற்றையே இழுக்கும்னு சொல்லிட்டு இயற்பியல் விதி சொல்லுதுங்க. இப்போ அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக நீங்கள் நம்பும்போது அது நமக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்போ அதை நம்புறதுக்கு முன்னாடி என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகக்காட்சிப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அகக்காட்சின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி அது ஏற்கனவே நடந்துட்டதா, உங்ககிட்ட கிடைச்சதா நினச்சி நீங்கள் அதுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம முன்னாடி சொன்னோம், நன்றி உணர்வு என்பது உங்களால் ஒன்றை பெற முடிவதற்கு முன்பு உங்ககிட்ட இருக்க வேண்டியதே தவிர பெற்றதுக்கு அப்புறம் அதை ஒரு சடங்கு மாதிரி சொல்கிறது கிடையாது அப்படின்றாங்க. நம்ம இதனால் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தோம், ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
இப்போது நம்மளுடைய பத்து முதன்மை விருப்பங்களை எழுத சொல்கிறாங்க இன்றைக்கி. நம்மளுடைய பத்து முதன்மை விருப்பம், நமக்கு என்னென்னலாம் வேணும், பத்து முதன்மை விருப்பங்களை முதல்ல எழுதணும். அதை கிறிஸ்டல் கிளியராக எழுதணும். எப்படிங்க எழுதணும்? கிறிஸ்டல் கிளியராக எழுதணும். எனக்கு பணம் வேணும்னா எவ்வளவு பணம் வேணும், எந்த தேதிக்குள்ளே வேணும், அந்த பணம் எதுக்காக வேணும், அந்த பணத்தை வச்சு என்ன செய்ய போகிறீங்க, இதை தெளிவாக எழுதணும். எனக்கு ஒரு வீடு வேணும்னா எப்படிப்பட்ட வீடு வேணும், எவ்வளவு இடத்துல வீடு வேணும், எத்தனை அறைகளோட வீடு வேணும், எந்த மாடலில் வீடு வேணும், என்ன கலரில் நீங்கள் அதை பெயிண்ட் பண்ணுவீங்க, எந்தெந்த இடத்துல எந்தெந்த பொருளை வைப்பீங்க, இதையெல்லாம் கிறிஸ்டல் கிளியரான ஒரு மேப்பிங்கோட ஒரு முதன்மை விருப்பங்களை முதல்ல எழுத சொல்கிறாங்க. பத்து முதன்மை விருப்பங்களை எழுத சொல்கிறாங்க. அதை எழுதிட்டு நாம் என்ன பண்ணணும்னா, அது ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி நாம் ஃபீல் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சா, நம்மக்கிட்ட தான் ஏற்கனவே ஒரு கார் இருக்குது, அப்புறம் எதுக்கு ஒரு காருன்ற மாதிரி நமக்கு ஃபீலிங் இருக்கணும். அதே மாதிரி அந்த கார் நிறுத்துறதுக்கு ஆல்ரெடி வீட்டில் இடத்த சரி பண்ணி வைக்கணும். இதெல்லாம் வந்து அதை பெறுவதற்கு முன்னாடியே நம்ம செய்யணும். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துலேயும் இந்த ஒட்டுமொத்த உலகத்துலேயும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஆனால் இதெல்லாம் ஏற்கனவே உலகத்தில் இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த செல்ஃபோன் ஆகட்டும், இந்த நான் நான் வந்து என்னுடைய குரல் பதிவை பதிவு பதிவிடுற இந்த இன்டர்நெட் ஆகட்டும், இதெல்லாம் ஏற்கனவே இருந்ததான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஏற்கனவே இல்லைங்க. ஆனால் யாரோ ஒருத்தர் பார்வையில் இது தெரிஞ்சுதுங்க. அவர் நினச்சிருப்பார், இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், எல்லாரும் ஒரே ஒட்டுமொத்த உலகத்தையும் உள்ளங்கையில் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும், இப்படி ஒரு டெக்னாலஜி இருந்தால் நல்லா இருக்கும்னு ஒருத்தர் நினச்சிருப்பார். அதை அவர் முழுமையாக நம்பியிருப்பார். ஆமாம், இப்படி ஒரு டெக்னாலஜி இருக்குது, அதை கண்டுபிடிக்கிறதா என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்பியிருப்பார். அதனால் இந்த கண்டுபிடிப்பு உருவாச்சுங்க. இந்த உலகத்து உங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே, சின்ன சின்ன கண்டுபிடிப்புகள் எல்லாமே யாரோ ஒருத்தர் முழுமையாக நம்பின விஷயந்தான் இன்று உலகம் இப்படி அற்புதமான ஒரு டெக்னாலஜிக்குள்ளே இந்த உலகம் இருக்குதுங்க. அப்போ நம்ம என்ன நினச்சாலும் அது நடக்கும். அதை நாம் முழுமையாக நம்பணும். கிறிஸ்டல் கிளியராக அதை நாம் எழுதி வச்சுக்கணும். என்ன வேணுன்றதை நம்ம தெளிவாக எழுதி வச்சுக்கணுங்க. ஸோ அதை எழுதி வச்சதோடு மட்டும் இல்லாமல் அது ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிறதா நினச்சி அதுக்கு நன்றி சொல்லணுங்க. உதாரணத்துக்கு ஒரு கார் வேணும்னு ஆசைப்பட்டால் என்ன கார் வேணும், என்ன பிராண்ட் வேணும்னு நம்ம தெளிவாக எழுத சொன்னோம். உதாரணத்துக்கு ஒரு ஆடி கார் வேணும், இல்லை ஒரு பென்ஸ் வேணும். இப்போ பென்ஸ் கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய க E class, C class, D class இருக்குது. உதாரணத்துக்கு C class two twenty D white colour அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டார்கெட் வைக்கிறோம்னு சொன்னால், அதை நம்ம எழுதும்போது எப்படிங்க எழுதணும்? ஒரு பேப்பர் பேனாவை எடுத்துக்கிட்டு பத்து முதன்மை விருப்பங்கள் எப்படி எழுத சொல்கிறாங்கன்னா, என்னிடம் உள்ள Benz C class two twenty D காருக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்படின்னு மூணு முறை எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அப்போ வந்து கார் ஏற்கனவே உங்ககிட்ட இல்லை, ஆனால் இருந்தாலும் இருப்பது போல் உணர்ந்து அது உண்மையாகவே இருந்தால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, அது உண்மையாக இருந்தால் நீங்கள் முதல்ல எப்படி உங்களுடைய ஃபீலிங் இருக்கும் அப்படின்றத நம்ம ஃபீல் பண்ணணும். ரெண்டாவது, அதை முத முதல்ல நீங்கள் யார்கிட்ட போய் சொல்லுவீங்க, அந்த காரை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உதாரணத்துக்கு முத முத வந்து அந்த கார் அப்பா அம்மாட்ட போய் நான் கார் வாங்கிட்டேன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த கார் இருக்கும்போது நம்ம எப்படி எவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவோம்? முதல்ல என்ன பண்ணுவோம்? அப்பா அம்மா உட்கார வச்சு இல்லை ஒய்ஃபை உட்கார வச்சு ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டு போவோம் அந்த காரில். இதெல்லாம் கற்பனையில், கற்பனை உலகத்தில் வாழணுங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுடைய அனைத்து விருப்பங்களையும் மெய்யாக்கிறதுக்கு உண்டான ஒரே வழிங்க. நீங்கள் வேறு யார்கிட்ட போய் உதவி கேட்டாலும் இங்கே நடக்காதுங்க. நீங்கள் எவ்வளவு பெரிய பிரார்த்தனையில் ஈடுபட்டு ஈடுபட்டாலுமே அங்கே நிகழ்வு வந்து நிகழணும்னு சொன்னால் இந்த மாதிரி அகக்காட்சிப்படுத்துறது தான் மிகப்பெரிய வெற்றியை கோடிக்கணக்கான நபர்களுக்கு இந்த உலகத்தில் கொடுத்துருக்குதுங்க. இது வந்து நிறைய பேரால் நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஏன் நீங்களே கூட ஒரு விஷயத்தை ஆழ்ந்து சிந்திக்கும் போது, ஆழ்ந்து யோசிக்கும் போது அது நடந்திருக்குங்க. நீங்கள் எதையாவது ஒன்று ஆசைப்பட்டிருப்பீங்க சின்ன வயசுலேருந்து, இன்றைக்கி யோசனை பண்ணி பாருங்கள். அப்படி ஒன்று நடந்திருந்தால் உண்மையிலே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழ்ந்து நினச்சிருப்பீங்க, அந்த நிகழ்வு உங்களை அறியாமலே நடந்திருக்கும். நடந்ததுக்கப்புறம் தான் யோசிப்பீங்க, ஆமாம் இல்லை இது நம்ம அன்றைக்கி நினச்சது அப்படின்னு தோணும். ஏதாவது ஒரு பொருள் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, யாரோ ஒரு நபர் உங்களை அறியாமலே கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துட்டு போயிருப்பார். அந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நிறைய நடந்திருக்கும். ஏதோ ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைப்பீங்க, உங்களை அறியாமலே ஏதோ ஒரு வேலையாக ஒரு இடம் போய் அந்த இடத்துக்கு போயிட்டுருப்பீங்க. இப்போ அந்த இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வு ஏற்கனவே நடந்து முடிஞ்சால் நம்ம எந்த அளவுக்கு அந்த சந்தோஷத்தில் இருப்போம், இதை யார்கிட்ட முதல்ல சொல்லுவோம், அதை வச்சு நம்ம வேறு என்னென்னலாம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கற்பனை பண்ணி வாழணுங்க. அப்போ இது மட்டும் இல்லாமல் இதை இன்னமும் சுலபமாகிறதுக்கு ஒரு வழி இருக்குங்க. இதுதான் அகக்காட்சி பலகைன்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் ஒரு நீங்கள் அடிக்கடி பார்க்குற இடத்துல உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வீடு வேணுமோ, அந்த வீட்டோட படத்தை எடுத்து அங்கே பின் பண்ணி ஒட்டி வைங்கன்னு சொல்கிறாங்க. விஷன் போர்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு கார் வேணுமா, அந்த காரோட படத்தை எடுத்து அங்கங்கே நீங்கள் கண்ணில் பார்க்குற இடத்துல ஒட்டி வைங்க, உங்கள் டைரியில் ஒட்டி வைங்க, இந்த மாதிரி நிறைய இடத்த அதை ஒட்டி வைங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணுமா, அங்கங்கே சிரிக்கிற பொம்மைங்களை வைங்க. குழந்தை இல்லையா, குழந்தை இருக்கணுமா, அங்கங்கே அங்கங்கே குழந்தைங்களை குழந்தை ஃபோட்டோ வைங்க வீடெல்லாம். குழந்தை அங்கே வீட்டில் விளையாடுறதா ஃபீல் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லையா, ரொம்ப வருத்தமாக இருக்கா, எப்பயுமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற இடமெல்லாம் சந்தோஷமான வாசகங்களை எழுதி வைங்க. நீங்கள் பார்க்குற இடமெல்லாம் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வீடு முழுக்க வைங்க. எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி வைங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லையா, அப்போ கணவன் மனைவி ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் வந்து வீடு ஃபுல்லாக வைங்க. உங்கள் மொபைலில் ஸ்க்ரீன் சேவரில் வைங்க.
உங்களுடைய டைரியில் வைங்க. இதெல்லாம் ஏற்கனவே நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இன்றைக்கி வந்து பேசாமல் இருக்கலாம், பார்க்காம இருக்கலாம், ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரியே அப்படியே ஃபீல் பண்ணி அதை அப்படியே அகக்காட்சிப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரபஞ்சம் நம்முடைய விருப்பத்திற்காக தன் இருத்தலையே இடம்பெயர செய்யக்கூடிய சக்தி இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டு. அப்போ அந்த பிரபஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயத்தை ஒத்தவை ஒத்தவற்றை இழுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுவாகவே ஆகிறாய்ன்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னை நம்மளுடைய பயிற்சி, நம்மளுடைய முதன்மை இலக்கு என்ன, முதன்மை விருப்பங்கள் என்ன அப்படின்னு பத்து விருப்பங்களை எழுதுகிறோம். அந்த பரு பத்து விருப்பங்களை எப்படி எழுதுகிறோம்னா, ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்தால் எவ்வளோ மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி எழுதுகிறோம். நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம எவ்வளோ எவ்வளோ மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுவோம், அதை முத முதல்ல நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவோம், அப்போ அதை அதை அப்படியே சொல்கிற மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். அது மறுபடியும் அதை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ணுவோம் அதை அதை அப்படியே ஃபீல் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அகக்காட்சிப்படுத்துங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் அகக்காட்சிப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அது உங்ககிட்ட வந்து சேர்ந்தே தீரும். இதை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் இந்த உலகம் முழுக்க பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியில் தாங்க இயங்கிட்டு இருக்குது ஒட்டுமொத்த உலகமும். நீங்கள் நம்ம அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த விஷயத்தில் நீங்கள் சந்தேகப்படவே கூடாது. ஒருவேளை நடக்குமா நடக்காதான்னு சந்தேகப்படவே கூடாது. ஏன்னா இப்போ இந்த புவியீர்ப்பு வி விதி தான், புவியீர்ப்பு விசை தான் நம்மளை இழுத்து பிடிச்சிட்டு இருக்கு நம்ம நடக்கும்போது. ஒருவேளை புவியீர்ப்பு விசை இல்லை அப்படின்னு சொன்னால் நிலாவில் கால் வைக்கும்போது பறக்கிற மாதிரியும் வேறு வேறு கிரகத்தில் நம்ம நடக்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி அந்தரத்தில் பறந்துருப்போம். அப்போ நம்ம தி தினமும் நடக்கிறோம், ஆனால் அந்த கிரா கிராவிட்டி பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை. புவியீர்ப்பு விசை வந்து இருக்குதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறோமா? கிடையாது. ஒரு டிவியை போட்டு பார்க்குறீங்க, படம் ஓடுது, இது எப்படி ஓடுதுன்னு நம்ம கேட்டதே கிடையாது. ஒரு வாகனத்தை இயக்குறோம், வாகனம் இயங்கிட்டு இருக்குது, இது எப்படி இயங்குதுன்னு நம்ம கேட்டதே கிடையாது. அவ்வளோ ஏங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ, இந்த செல்ஃபோனு, இந்த எந்த மெக்கானிசத்தில் ஒர்க் பண்ணுதுன்னு நம்ம கேட்டதே கிடையாது. ஒர்க் பண்ணுது அவ்வளோதான், ஒர்க் பண்ணணும்னு நம்புகிறோம், ஒர்க் பண்ணுது அவ்வளோதான். அதே மாதிரி லைஃப்பில் இதெல்லாம் எனக்கு கிடைக்கும்னு ஆணித்தரமாக நீங்கள் நம்பினீங்கன்னா அது நிச்சயமாக உங்களிடம் வந்து சேர்ந்தே ஆகணும். இது பிரபஞ்ச விதி. ஒத்தவை ஒத்தவையற்று ஒத்தவற்றையே ஈர்க்கும் என்பது உண்மை. அதனால் உங்களுடைய முதன்மை விருப்பங்கள் பத்து விருப்பங்கள் எழுதுங்க. அது ஏற்கனவே நீங்கள் அடைஞ்சிட்டதா சந்தோஷமாக இருங்க. அடைஞ்சால் நீங்கள் என்னெல்லாம் செய்வீங்களோ அதெல்லாம் இப்போவே செஞ்சுக்கிட்டு இருங்க மனசில். இதுதான் வந்து வெற்றியாளர்களுக்கு வெற்றியாளர்களுக்கு மட்டுமே தெரியும். மூன்றாவது உலகம்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த உலகம் தெரியும். சாரி, இரண்டாவது உலகம், அக உலகம் புற உலகம்னு இருக்குதுங்க. அக உலகம் என்பது வந்து நமக்கு உள்ள நம்ம நம்ம உருவாக்குறது, புற உலகம் என்பது நம்ம பார்ப்பது. ஸோ அதனால் மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன உங்களுக்கு வேண்டுமோ அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிறதா ஃபீல் பண்ணுங்கள். அதுக்காக ஆயத்தமாகுங்க. ஒரு பைக்கு, புது பைக்கு வாங்குறீங்களா, வாங்க போகிறேன்னு ஆசைப்பட்றீங்களா, அந்த பைக்கு படத்தை கொண்டு வந்து ஒட்டிக்கிங்க. அந்த பைக்கை வந்து உங்ககிட்ட இருக்கிறதா கண்ணை மூடி ஃபீல் பண்ணுங்கள். நீங்கள் நைட்டு தூங்கும்போது அந்த பைக்கு வந்து வெளியில் நிற்கிறதா ஃபீல் பண்ணுங்கள். அந்த பைக்கை நிறுத்துறதுக்கு இப்போவே வீட்டில் இடத்த ரெடி பண்ணி வைங்க.
வீட்டில் கேட்பாங்க இது என்னென்னு. பைக் வாங்க போகிறேன்னு சொல்லுங்கள் தைரியமாக. அதை மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணுங்கள். அந்த பைக் அங்கே வந்து நிற்கும். உங்கள் ஒருவேளை உங்ககிட்ட பணம் இல்லைன்னா பண உதவி கிடைக்கலாம். இல்லை ஏதோ ஒரு பரிசில் கூட அந்த பைக் உங்களுக்கு விழலாம். ஏதோ ஒரு நண்பர் கூட திடீர்னு அந்த பைக்கை உங்களுக்கு கொடுக்கலாம். எப்படி வேணாலும் நடக்கலாம். அதனால் ஆணித்தரமாக நம்பணும். நம்பிக்கை மட்டும்தான் இங்கே வாழ்க்கை. அப்போ கற்பனை தான் உண்மையான மந்திர கம்பளம்னு சொல்கிறாங்க. மந்திர கம்பளத்தில் பறந்து எங்கே வேணாலும் போகலான்றீங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி கற்பனை தான் மந்திர கம்பளம்னு சொல்கிறாங்க. அதனால் இன்றைய தலைப்பு உங்களுடைய அனைத்து விருப்பங்களையும் மெய்யாக்குங்கள் அப்படின்றது தான். ஸோ இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பத்து முதன்மை இலக்கை நிர்ணயிச்சுட்டு அது உங்ககிட்ட இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறதால நம்மகிட்ட வந்து அடையும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம எப்போவுமே பண்ணக்கூடியது தினமும் பத்து ஆசீர்வாதங்களை கணக்கிடுவது. தினமும் பத்து ஆசீர்வாதங்களை கணக்கிட்டு அதை வந்து ஏன் நான் ஆசீர்வாதமாக உணர்றேன் அப்படின்றத நம்ம எழுத சொல்லியிருப்போம். ஸோ அதை தொடர்ச்சியாக பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் பண்ணும்போது முடிவில் நன்றி நன்றின்னு மூன்று முறை எழுதுங்க. அடுத்தது இன்றைய பயிற்சியை செய்யுங்கள். இருப்பது போல உணருங்கள். ஏற்கனவே உங்களுக்கு என்ன ஆசையோ அது இருப்பது போல உணருங்கள். நிச்சயம் அது உங்கள் கையில் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் இரவு உறங்கும் பொழுது அந்த மாயாஜாலக்கல்லை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி நடந்த நல்ல விஷயங்களை யோசனை பண்ணி பார்த்து அதில் எது சிறந்த நல்ல விஷயமோ அந்த நச நல்ல விஷயத்துக்கு நன்றி சொல்லிப்படுங்க. அதே மாதிரி மாயாஜால வைகரையை பின்பற்றுங்கள். அதிகாலை எந்திரிக்கும் போது உற்சாகமாக சிரித்த முகத்தோட லேசாக புன்னகையோடு எந்திரிங்க. உறங்கும் பொழுது நன்றி சொல்லிட்டு உறங்குங்க. ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். நீங்கள் நினைத்தவை எல்லாம் உங்கள் கையில் வந்து சேரும். அபரிமிதமான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். இன்றைய வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்க, முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா யூ அப்படின்னு போட்டு ஒரு புன்னகை படமும் ஒரு ரோஸும் போடுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் என் அன்பு உறவுகளே.